Thuckalay அருகே விபத்தில் சிக்கிய இரு வாலிபர்களை மனிதாபிமானத்தோடு உடனடியாக மருத்துவமனைக்கு அனுப்பிய மாவட்ட கலெக்டர். கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை அருகே உள்ள தனியார் பள்ளியில் இன்று மாணவிகளுக்கு இலவச மிதிவண்டிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் மற்றும் மாவட்ட ஆட்சியர் அழகு மீனா ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியை முடித்துக் கொண்டு கலெக்டர் நாகர்கோவிலுக்கு சென்று கொண்டிருந்தார். அப்போது குமாரகோவில் சந்திப்பு அருகே இருசக்கர வாகனமும் ஒரு காரும் மோதிய விபத்தில் சிக்கி இரண்டு வாலிபர்கள் பலத்த காயங்களுடன் சாலையோரம் படுத்திருந்தனர். இதை அந்த வழியாக வந்த மாவட்ட ஆட்சியர் அழகுமீனா கண்டு தனது வாகனத்தை நிறுத்தி விபத்தில் சிக்கி காயம் அடைந்தவர்களுக்கு ஆறுதல் கூறியதோடு ஆம்புலன்ஸ் வருவதற்கு தாமதம் ஏற்படும் என கருதி மனிதாபிமானத்தோடு அந்த இரு வாலிபர்களையும் செய்தி மக்கள் தொடர்புத்துறை அலுவலக வாகனத்தில் ஏற்றி ஆசாரிபள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தார். மேலும் உடனடியாக மருத்துவக் கல்லூரி முதல்வரை தொடர்பு கொண்டு விபத்தில் சிக்கியவர்களுக்கு தேவையான மருத்துவ சிகிச்சை அளிக்கும்படி கேட்டுக் கொண்டார். மாவட்ட ஆட்சியரின் இந்த செயல் அனைவரது பாராட்டையும் பெற்றுள்ளது.
வண்டியில உள்ள ஒரு ஆளே இறங்க.
பின்னாடி இவங்க பின்னாடி டிக்கில ஏத்திடலாம்.
ஆசாரிபள்ளம் மெடிக்கல் காலேஜ் போங்க.
Medical college.
Asaripalam.
ஒரு ஆள் மட்டும் உட்கார்ந்து
நீங்க அவங்க ரிலேட்டிவா?
விட்டுருங்க, ஒரே ஒரு ஆள் மட்டும் உட்காருங்க.
ஹலோ தம்பி, கொஞ்சம் தம்பி தம்பி.
கொஞ்சம் அந்த பைக்கை மட்டும். பைக் மட்டும்.